ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா சொந்தக்காரன், தெரிஞ்சவன், நண்பர்களோட ஸ்டேட்டஸ்லாம் போய் பாருங்க. துலா ராசிக்காரவங்க கடன் இல்லாமல் இருக்கவே முடியாது. துலா ராசி கடன் கடன் கடன், காசை பார்க்கவே முடியாது. லட்ச ரூபா சம்பாதிச்சா கூட பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாமல் இருக்கணும். உங்களுக்கு ராஜயோகம் வரணும்னா பொதுவாகவே ஆம்பளைங்க சம்பாதித்தது சொல்லக்கூடாது. இதில் துலா ராசி சுத்தமாக சொல்லக்கூடாது. நம்ம மனசுல, நம்ம எண்ணத்துல எதை முதல்ல நம்ம நினைக்கிறோமோ அது நடக்கிற நேரம் அப்படிங்கிறது தான் கால தத்துவம். retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான ஒரு சந்திப்பதிலே, உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுதே இதுவரைக்கும் நல்லது நடக்காம இருந்தா கூட நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இன்னிலேருந்து என்ன பண்ணணும்? நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லணும். இந்த பதிவில் நாம பார்க்க போறது 3 விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். அது என்ன 3 விஷயம்? இந்த 3 விஷயம் தெரிஞ்சதுன்னா நம்மளுடைய சரித்திரம் மாறும், நாமளும் வரலாறு படைக்க முடியும். நம்ம பெரிய தோல்விகளை சந்திச்சுட்டு வரோம், கஷ்டங்களை சந்திச்சுட்டு வரோம், வருத்தங்களை சந்திச்சுட்டு வரோம், ஏன் சில பிரிவுகளை சந்திச்சுட்டு வரோம்னா நமக்கு ஏதோ ஒரு யோகம் இல்லைன்னு அர்த்தம். நான் லக்கு பர்சன் இல்லை சார், அன்லக்கி சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த யோகங்கள் நமக்கு பிறப்பிலே இருக்கா இல்லையா, அதை முதல்ல ஜாதக ரீதியா பார்க்கணும். ஒரு கட்டத்தை எடுத்தோம்னா தெரிஞ்சிடும், இந்த கட்டத்துல பிறப்புல யோகம் இருக்கா இல்லையா. அதுவும் சாதாரண யோகம் இல்லை, ராஜயோகம் இருக்கா. இன்னைக்கு கடன்காரனா தான் நம்ம இருக்கிறோம். யாருக்கு பயந்து இருக்கிறோமோ இல்லையோ, 15ஆம் தேதிக்குள்ள, அதுவும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு 1லேருந்து 5ஆம் தேதிக்குள்ள டியூ கட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கும். டியூ கட்டாம அதுக்கு பயப்படாதவங்க யாருமே கிடையாது. அப்ப ரெண்டாவது யோகம் நமக்கு நிரந்தரமா இருக்கணும்னா கடன் வாங்குறது தப்பே இல்லை, கடன் அடைக்க முடியுமா? அந்த கடன் அடைக்க ஒரு யோகம் இருக்கணும். இது ரெண்டாவது. மூணாவது, இதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஆயுள் இருக்கணும். அப்ப ராஜயோகத்துல மிக யோகம் என்ன? வியாதி இல்லாத வாழ்க்கை வேணும். ஆக இந்த 3 யோகங்களை பத்தி தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட நான் பேச வந்திருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிச்சயம் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய நேரம். இந்த யோகத்தை மிஸ் பண்ணாதீங்க. ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் ராஜயோகம் கிடைக்கும் நேரம் ஆரம்பம். நல்லதே நடக்கும். வாங்க ஒவ்வொரு ராசிக்குள்ள போவோம். மகிழ்ச்சியான சம்பவங்கள் நமக்கு மனசுக்கு நடந்தா சந்தோஷம். ஆனா எத்தனை தடவை நம்ம எதிர்பார்த்திருக்கிறது? பல எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை கொடுக்கும். யாருக்கு? துலா ராசி. பல எதிர்பார்ப்புகள். ஏன்னா இந்த கடல் மண்ணில் வீடு கட்டுற கதை அது என்னன்னா, நீங்க உங்களை நம்புங்க, இன்னொருத்தவங்களை நம்பாதீங்க. நீங்க இந்த முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா இன்னிலிருந்து உங்களுக்கு ராஜயோகம்.
உங்களை நீங்கள் நம்பணும். சார் நான் அவரை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிருக்கேன் சார், சுவரை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிருக்கேன் சார், அதெல்லாம் வேண்டாம். உங்களை நம்புங்க. ஒரு பையில உங்களுக்கு உதவி பண்ண மாட்டான், எல்லாம் வந்து ஏதாவது போட்டு குழப்பிடுவான். 10 ரூபாயில முடிகிறத இன்னொருத்தனை நம்புறதுனால 30 ரூபா செலவாகும். 3 நாளில் முடிகிறது இன்னொருத்தனை நம்புறதுனால 30 நாள் ஆகும். இந்த துளாராசியை பொறுத்த வரைக்கும் இண்டிபெண்ட்டாக முடிவெடுக்கணும். இண்டிபெண்ட்டாக தன்னை நம்பணும். தனக்கு மிஞ்சினது தான் தானமும் தர்மமும். அதே மாதிரி எப்படியாவது தன் காரியத்தை சாதிக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் துளாராசிக்காரர்கள் போவாங்க. துளாராசிக்காரர்கள் கிட்ட போய் சிக்கிட்டோம் அப்படின்னாலே சொல்லுவாங்க, துளாராசி எடுக்கிற முடிவு தாங்க அப்படின்னு. அதில் கடைசி வரைக்கும் உறுதியாக இருங்க துளாராசிக்காரர்களே, அதுதான் ராஜயோகம். ஒருத்தவங்களுக்காக மாத்திக்கிற மாதிரி மாத்துங்க, ஆனால் மாத்திடாதீங்க. ஒருத்தவங்களுக்காக வளைஞ்சு கொடுக்குற மாதிரி வளைஞ்சு கொடுங்க, ஆனால் வளைஞ்சிடாதீங்க. ஏன்னா இடிஞ்சு போயிடுவீங்க. இடிஞ்சு போகிறதுனா என்ன? மனசு உடஞ்சி போயிடும். மனசு உடஞ்சிருச்சு, பிளான் இடிஞ்சு போயிடுச்சுன்னா ஒரு பயிலும் காப்பாற்ற மாட்டான். நான் அப்பயே நினச்சேன் நீ ஆடின ஆட்டத்துக்கு தான் இப்படி கிடக்குற அப்படின்வான். அதுவும் துளாராசிக்காரங்களுக்கு ஒரு துயரம் வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சுன்னா பல பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறான். அன்னைக்கு ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா விநாயகர் படம்லாம் வைப்பாங்க. உங்களுக்கு கஷ்டம் வந்துடுச்சுன்னா கடவுள் இருக்காரு அப்படின்னு நினைப்பான். உங்கள் சொந்தக்காரன் தெரிஞ்சவன் அறிஞ்சவன் உங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்கிற அவன் ஸ்டேட்டஸை போய் பாருங்க. நீங்கள் ரொம்ப வெட்டில் படுத்திருக்கீங்க, இல்லை ஒரு கடனில் இருக்கீங்க, இது யார்கிட்டயோ சொல்லிட்டீங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா சொந்தக்காரன் தெரிஞ்சவன் நண்பர்களோட ஸ்டேட்டஸ்லாம் போய் பாருங்க. துளாராசிக்காரவங்க சூப்பராக வச்சிருப்பான், உங்களுக்கே மிராக்கலாக இருக்கும். அவன் இப்படி வாய்ப்பே இல்லையே எப்படி வச்சான் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அதனால அவனுக்கு ஒரு சந்தோஷம். அப்போ ராஜயோகம் எதில் இருக்குன்னா முதல்ல நீங்கள் சந்தோஷமா இருக்கிறத வெளியில் காட்டிக்க கூடாது. இதுதான் பிளான். பிளான் ஒன்னே அதுதான். நீங்கள் உங்களுக்கு ராஜயோகம் வரணும்னா ரொம்ப புது பொலிவாக காட்டிக்காதீங்க. முக்கியமாக பியூட்டி பார்லர் இன்னைக்கு போயிட்டு வந்தான்னு பெண்கள் சொல்லவே கூடாது. நான் நெயில் பாலிஷ் போட்டுக்கிட்டேன், நான் ஹேர் இன்னைக்கு வந்து சரி பண்ணிக்கிட்டேன், நான் இந்த கடையில் தான் ஜாக்கெட்டு தைக்கிறேன், இந்த கடையில் தான் சுடிதார் தைக்கிறேன், வெளியிலே சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா அடுத்த தடவை சுடிதார் நல்லா இருக்காது, ஜாக்கெட் சரியாக வராது. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ராஜயோகம் இங்கேருந்தே ஆரம்பம், வேற எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? பெண்கள் தன்னுடைய ரகசியங்களை அதிகமாக பாதுகாக்கணும். அதே மாதிரி ஆண்களும் அதே தான். நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், பொதுவாகவே ஆம்பளைங்க சம்பாதிக்கிறது சொல்லக்கூடாது, இதில் துளாராசி சுத்தமாக சொல்லக்கூடாது. அப்புறமா ராஜயோகம்னா கட்டு முடிஞ்சு போச்சு. அதனால் ராஜயோகத்துக்கு ரொம்ப தெளிவாக இருங்க. அதில் ரொம்ப முக்கியம், துளாராசிக்காரர்களுக்கு சூரியன் நீசமாகக்கூடாது. அவுட், எல்லாம் அவுட் ஆகிடும், எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். செவ்வாய் நீசமாகக்கூடாது, பிரயோஜனம் இல்லாமல் போயிடும் துளாராசிக்கு. சந்திரன் உங்களுக்கு வந்து எப்பெல்லாம் சந்திரன் வந்து உங்க, அதாவது பார்த்தீங்கன்னா துளாராசிலேருந்து கவுண்ட் பண்ணீங்கன்னா ஒரு நாளை எடுத்துங்க, வார வாரம் மாதம் மாதம் கணக்கு படிக்கலாம் நீங்கள். அதில் மாத கணக்கில் என்னைக்கு வந்து விருச்சகத்தில் செவ்வாய் சந்திர பகவான் இருக்காரோ, அனுஷ நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் எப்போ சந்திரன் உட்கார்ந்துருக்காரோ அப்போல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்காது நேரம். நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. அதுமாதிரி சுக்கிரன் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 2வது இடத்துல, அதாவது 12வது இடம் புதனுடைய வீட்டில் உட்காந்தாருன்னா உங்களுக்கு லக்கு கிடையாது, சுத்தமாக லக்கு இருக்காது. வேஸ்ட்டாக காசு போட்டு விரயமாகும். 10 ரூபாய்க்கு 50 ரூபாய் கொடுத்துட்டு வந்துடுவீங்க, ஏமாந்து வருவீங்க. இதெல்லாம் செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு பண வருமானங்கள்லாம் அதிகரிக்கும். கடவுள் நிறைய கொடுக்குறாரு, ஆனால் உங்களுக்கு செலவு பண்ணாமல் மற்றவனுக்கு காலி பண்ணிட்டு கையை அப்புறமா கையை கிளம்பிட்டு போக வேண்டியதான். அவனும் பாராட்ட மாட்டான், உங்கள் மனசு நிறைவடையாது. நல்லா தெரிஞ்சுங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கடன். கடன் இல்லாமல் இருக்கவே முடியாது. ஏதாவது ஒரு பேங்க்கு, உங்கள் பேங்க்கில் உங்கள் வீடு அடமானத்தில் இருக்கும், இல்லை கார் அடமானத்தில் இருக்கும், டூ வீலர் அடமானத்தில் இருக்கும். அடமானம் இல்லாமல் உங்கள் வீட்டில் ஒன்றுமே இருக்காது. ஏதாவது ஒன்று அடமானம் இருக்கும். அப்பாடா 6 மாதம் முடிஞ்சிச்சு, இந்த லீவு முடிஞ்சிச்சுன்னு வெளியில் வந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுக்காகவோ இல்லை உங்கள் குடும்பத்துக்காகவோ இல்லை தெரிஞ்சவங்களுக்காகவோ அங்கே ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துடுவீங்க. உங்கள் சொந்தக்காரனுக்கு கூட நீங்கள் தான் கடன் வாங்கி கொடுப்பீங்க. துளாராசி கடன் கடன் கடன், காசை பார்க்கவே முடியாது. லட்ச ரூபா சம்பாரிச்சா கூட பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாமல் இருக்கணும். ஏன்னா நம்ம உழைப்பை, நம்மளோட உழைப்பை வாங்கிட்டு மற்றவங்களாம் சந்தோஷமா இருப்பாங்க. இதுதான் துளாராசி. உங்களோட உழைப்பை வாங்கிடுவாங்க மற்றவங்களாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு பிரயோஜனமான வருமானம் ஏர்னிங் கிடைக்காது. அப்போ கடன் வாங்க வேண்டியதாக இருக்கும், நித்திய கடன் வாங்க வேண்டியதாக இருக்கும், பார்த்துங்க. அதனால இதுக்கெல்லாம் சுக்கிரன் நல்லா இருக்காரான்னு பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உடம்பு வியாதி, ஏதாவது வந்து இந்த பைல்ஸ் ப்ராப்ளங்கள்லாம் சுக்கிர கண்டிப்பாக ஏற்படும் துளாராசிக்கு. பைல்ஸ் ப்ராப்ளங்கள்லாம் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் அனுகூலமாக இருக்காரான்னு பார்த்துங்க. செவ்வாய் புதன் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா பைல்ஸ் ப்ராப்ளம் ஏற்படும், குடல் ப்ராப்ளங்கள் ஏற்படும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு நோஸ், அதாவது வந்து வீசிங், சைனஸ் ப்ராப்ளம் கண்டிப்பாக துளாராசிக்கு ஏற்படும். இதெல்லாம் இருந்தால் என்ன பண்ணலாம்? பரிகாரத்தை சொல்கிறேன். ஒரு பேப்பர் பேனா எடுத்து வச்சிங்க. இந்த ராஜயோகம் கிடைக்கிறதுக்கு, கடன் தீருவதற்கு, ஆரோக்கியம் ஏற்பட்டு ஆயுள் பெருகுவதற்கு கிரகங்கள் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சிருங்க. எந்த ஒரு நபருக்கும் புதன் நீசமாக போகக்கூடாது, சுக்கிரன் நீசமாக போகக்கூடாது. யாருக்குமே புதன் நீசமாக போனாலோ, சுக்கிரன் நீசமாக போனாலோ, செவ்வாய் நீசமாக போனாலோ, சனி நீசமாக போனாலோ, சூரியன் நீசமாக போனாலோ, குரு நீசமாக போனாலோ, நீச கிரகம் உங்க ஜாதகத்தில் இருந்தால் கொஞ்சம் சிரமம்தான். இதையெல்லாம் அனுபவிச்சு தான் வரணும். அப்படின்னா எப்படி இருக்கக்கூடாது? மீனத்திலே புதன் இருக்கக்கூடாது, மேஷத்திலே சனி இருக்கக்கூடாது. அதே மாதிரி கேதுவோ ராகுவோ கண்டிப்பாக ரிஷபத்தில் இருக்கக்கூடாது, கடகத்தில் செவ்வாய் இருக்கக்கூடாது, கன்னியில் சுக்கிரன் இருக்கக்கூடாது, துளாராசியிலே சூரியன் இருக்கக்கூடாது. அதே போல விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திரன் நீசமாயிடுவார். மற்ற ராசிக்காரர்களுக்கு எப்போ விருச்சகத்திற்கு சந்திரன் வருகிறாரோ அப்போ கஷ்டம். குரு மகரத்தில் இருக்கக்கூடாது யாருக்கும். இப்படி நீசமாக இருந்தால் நமக்கு சில தர்ம சங்கடம் ஏற்படும். அந்த நேரத்தில் உரிய பரிகாரம் பண்ணி மாத்திக்கிங்க. அதே டிராவல் பண்ணும்போது டவுன், ஏகப்பட்ட டவுன் ஏற்படுது. அதனால ராஜயோகம் தடுத்து நிறுத்தப்படுகிறது. கடனுக்குள்ள அதிகமாயிடுறோம், வியாதி அதிகமாக வருது, நம்ம எதிர்பார்க்காத செலவுகள் வருது. இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுங்க. அடுத்த பரிகாரம், இந்த ஃபர்ஸ்ட் ராஜயோகம் ஏற்பட என்ன செய்யலாம்? ஒரு 9 வெள்ளிக்கிழமை, நல்லா கவனிங்க, 9 வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு வழிபாடு பண்ணுங்க. அது சுக்கிர ஹோரை, காலையில் 6 to 7, இரவு 8 to 9, மத்தியானம் 1 to 2 6 நெய் விளக்கு போடுங்க மகாலட்சுமிக்கு. நிச்சயமாக சுக்கிர பலன் கிடைக்கும். உங்க அழகு கூடும், வருமானம் கூடும், வசதி கூடும், ராஜயோகம் கூடும். சூரிய பகவான், சூரிய நமஸ்காரம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்க. நீங்க பிரபலமான யோகத்தை அடைவீர்கள், பிரபலமான யோகத்தை அடைவீர்கள். புத்திசாலித்தனம் அதிகமாக கிடைக்க நீங்க மகாவிஷ்ணு, உங்க வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமம் டெய்லி பாராயணம் பண்ணுங்க. அடுத்தது கடன், கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பைரவருக்கு நெய் தீபம் 2 போட்டு தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணி பைரவர் வழிபாடு பண்ணுங்க. அந்த தயிர் சாதத்தை 4 பேர் கொடுங்க. தேய்பிறை அஷ்டமியில மிளகு தீபம்னு சொல்லுவாங்க. 13 மிளகு வச்சு ஒரு சகப்பு துணி, காடா துணியில கட்டி நெய் விளக்கு போடுங்க. ஒரு ஆளுக்கு ஒரு தீபம். உங்க வீட்டில் 5 பேர் இருந்தால் 5 தீபம். கடன் அடையும். பிரத்யங்கரா தேவின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமையில பிரத்யங்கரா தேவியை போய் வழிபாடு பண்ணுங்க, கடன் அடையும். ஆரோக்கியம் அதிகமாகிறதுக்கும் வியாதி இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஆயுள் கூடுவதற்கும் மிருத்துஞ்சய ஜபம் பண்ணுங்க. வாய்ப்பு கிடைச்சா திருக்கடவூர் அபிராமி அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்திற்கு திங்கட்கிழமையில சோமவாரத்துல சென்று வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். அபிராமியை வழிபாடு செஞ்சுட்டு வைத்தீஸ்வரன் கோயில்னு சொல்லுவாங்க, அங்க வைத்தியரோகநாதர் இருப்பார், அவரையும் சேவிச்சுட்டு வாங்க, நிச்சயமாக கடன் விலகும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் ராஜயோகம் ஏற்படும், கடன் அடையும், நிச்சயமாக வியாதி இல்லாம இருப்பீங்க, கண்டிப்பாக ஆயுள் பலத்தோட இருப்பீங்க, நிச்சயமாக கோடீஸ்வரர்கள் ஆவீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.